Praise the Lord brothers and sisters. வேத வினாவிடை எபிசோட் பதிமூன்றில் கழுதை பற்றின இருபத்தைந்து கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளன. விடை கண்டுபிடியுங்கள் பார்க்கலாம். கேள்வி எண் ஒன்று. தன் தகப்பன் கழுதைகளை மேய்க்கையில் கோவேறு கழுதைகளை கண்டுபிடித்தவன் யார்? ஆப்ஷன் ஏ ஆனாகு, ஆப்ஷன் பி தாவீது, ஆப்ஷன் சி நப்தலி, ஆப்ஷன் டி ஆசேர். சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆனாகு. வசன இருப்பிடம் ஆதியாகமம் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். கேள்வி எண் இரண்டு. தன் கழுதை குட்டியை திராட்சை செடியில் கட்டுபவன் யார்? Option A Reuben, option B தான், ஆப்ஷன் சி யூதா, ஆப்ஷன் டி லேவி. சரியான விடை ஆப்ஷன் சி யூதா. வசன இருப்பிடம் ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் முதல் பதினொன்றாம் வசனம் வரை. கேள்வி எண் மூன்று. இரண்டு பொதியின் நடுவே படுத்து கொண்டிருக்கிற பலத்த கழுதை யார்? Option A Zebulun, option B Issachar, option C யோசேப்பு, ஆப்ஷன் டி சிமியோன். சரியான விடை ஆப்ஷன் பி இசக்கார். வசன இருப்பிடம் ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கேள்வி எண் நான்கு. கழுதையின் தலையீற்றை எதால் மீட்டுக்கொள்ள வேண்டும்? ஆப்ஷன் ஏ கழுதையால், ஆப்ஷன் பி மாடால், ஆப்ஷன் சி ஆட்டுக்குட்டியால், ஆப்ஷன் டி கன்றால். சரியான விடை ஆப்ஷன் சி ஆட்டுக்குட்டியால். வசன இருப்பிடம் யாத்திராகமம் பதிமூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். கேள்வி எண் ஐந்து. கழுதை யாரிடம் பேசியது? ஆப்ஷன் ஏ பிலேயாம், ஆப்ஷன் பி யோசுவா, ஆப்ஷன் சி யோசியா, ஆப்ஷன் டி மோசே. சரியான விடை ஆப்ஷன் ஏ பிலேயாம். வசன இருப்பிடம் எண்ணாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். கேள்வி எண் ஆறு. பிலேயாம் கழுதையை எத்தனை தரம் அடித்தான்? ஆப்ஷன் ஏ ஒன்று, ஆப்ஷன் பி இரண்டு, ஆப்ஷன் சி மூன்று, ஆப்ஷன் டி நான்கு.
சரியான விடை ஆப்ஷன் சி மூன்று. வசன இருப்பிடம் எண்ணாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனம். கேள்வி எண் ஏழு. கழுதையுடன் எதை பிணைத்து உழக்கூடாது? ஆப்ஷன் ஏ ஆடு, ஆப்ஷன் பி மாடு, ஆப்ஷன் சி கழுதை, ஆப்ஷன் டி கன்று. சரியான விடை ஆப்ஷன் பி மாடு. வசன இருப்பிடம் உபாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கேள்வி எண் எட்டு. தன் தகப்பனிடத்தில் வயல்வெளியை கேட்க கழுதையின் மேலிருந்து இறங்கிய ஸ்திரீ யார்? ஆப்ஷன் ஏ ரெபேக்காள், ஆப்ஷன் பி அத்சாள், ஆப்ஷன் சி தெபோராள், ஆப்ஷன் டி அக்சாள். சரியான விடை ஆப்ஷன் டி அக்சாள். வசன இருப்பிடம் யோசுவா பதினைந்தாம் அதிகாரம் பதினேழு மற்றும் பதினெட்டு வசனங்கள். கேள்வி எண் ஒன்பது. கழுதையின் பச்சை தாடை எலும்பினால் ஆயிரம் பேரை கொன்று போட்டது யார்? Option A Samson, option B Gershon, option C Simeon, option D Gideon. சரியான விடை ஆப்ஷன் ஏ சிம்சோன். வசன இருப்பிடம் நியாயாதிபதிகள் பதினைந்தாம் அதிகாரம் பதினைந்து மற்றும் பதினாறு வசனங்கள். கேள்வி எண் பத்து. கழுதைகளை தேடப்போய் ராஜாவானவன் யார்? ஆப்ஷன் ஏ தாவீது, ஆப்ஷன் பி யோசியா, option C Saul, option D Ahab. சரியான விடை ஆப்ஷன் சி சவுல். வசன இருப்பிடம் ஒன்று சாமுவேல் ஒன்பதாம் அதிகாரம் இருபது மற்றும் இருபத்தி ஒன்று வசனங்கள். கேள்வி எண் பதினொன்று. கழுதையை விட்டு இறங்கி தாவீதை பணிந்து கொண்டது யார்? Option A Abigail, option B Abishag, option C Bathsheba, option D Michal. சரியான விடை ஆப்ஷன் ஏ அபிகாயில். வசன இருப்பிடம் ஒன்று சாமுவேல் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். கேள்வி எண் பன்னிரெண்டு. பொதிகளை சுமக்கிற இரண்டு கழுதைகளை ஓட்டி வந்து தாவீதை சந்தித்தது யார்? Option A Saul, option B Shimei, option C Ziba, option D Gera.
சரியான விடை ஆப்ஷன் சி சீபா. வசன இருப்பிடம் ரெண்டு சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் பதிமூன்று. கோவேறு கழுதை சன்னல் பின்னலான ஒரு பெரிய கர்வாலி மரத்தின் கீழ் வந்ததினால் யாருடைய தலை மாட்டிக்கொண்டது? Option A Amnon, option B Absalom, option C Gideon, option D Samson. சரியான விடை ஆப்ஷன் பி அப்சலோம். வசன இருப்பிடம் இரண்டு சாமுவேல் பதினெட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். கேள்வி எண் பதினான்கு. தாவீதுடைய கோவேறு கழுதையின் மேல் யாரை ஏற்றி கீகோனுக்கு நடத்தி கொண்டு போனார்கள்? Option A Mephibosheth, option B Nathan, option C Solomon, option D Adonijah. சரியான விடை ஆப்ஷன் சி சாலமோன். வசன இருப்பிடம் ஒன்று ராஜாக்கள் முதலாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனம். கேள்வி எண் பதினைந்து. சமாரியாவிலே ஒரு கழுதை தலை எத்தனை வெள்ளிக்காசுக்கு விற்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ ஐம்பது, ஆப்ஷன் பி அறுபது, ஆப்ஷன் சி எழுபது, ஆப்ஷன் டி எண்பது. சரியான விடை ஆப்ஷன் டி எண்பது. வசன இருப்பிடம் ரெண்டு ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். கேள்வி எண் பதினாறு. டேஸ் இருக்கிற இடத்திலே காட்டு கழுதை கத்துமோ? ஆப்ஷன் ஏ புல், ஆப்ஷன் பி குட்டி, ஆப்ஷன் சி நீர், ஆப்ஷன் டி மலை. சரியான விடை ஆப்ஷன் ஏ புல். வசன இருப்பிடம் யோபு ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கேள்வி எண் பதினேழு. காட்டு கழுதை குட்டிக்கு ஒப்பாக பிறந்திருக்கிறவன் யார்? ஆப்ஷன் ஏ நீதிமான், ஆப்ஷன் பி புத்தியுள்ள மனுஷன், ஆப்ஷன் சி துன்மார்க்கன், ஆப்ஷன் டி புத்தி இல்லாத மனுஷன். சரியான விடை ஆப்ஷன் டி புத்தி இல்லாத மனுஷன். வசன இருப்பிடம் யோபு பதினொன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். கேள்வி எண் பதினெட்டு. கழுதைக்கு ஏற்றது எது? ஆப்ஷன் ஏ சவுக்கு, ஆப்ஷன் பி கடிவாளம், ஆப்ஷன் சி பிரம்பு, ஆப்ஷன் டி தண்டனை.
சரியான விடை ஆப்ஷன் பி கடிவாளம். வசன இருப்பிடம் நீதிமொழிகள் இருபத்தி ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் பத்தொன்பது. கழுதை யாருடைய முன்னணையையும் அறியும்? ஆப்ஷன் ஏ தன் மேய்ப்பனின், ஆப்ஷன் பி தன் குட்டியின், ஆப்ஷன் சி தன் ஆண்டவனின், ஆப்ஷன் டி தன் இனத்தின். சரியான விடை ஆப்ஷன் சி தன் ஆண்டவனின். வசன இருப்பிடம் ஏசாயா முதலாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் இருபது. காட்டுக் கழுதைகள் வலு சர்ப்பங்களைப் போல் எதை உட்கொள்ளுகிறது? ஆப்ஷன் ஏ முட்டை, ஆப்ஷன் பி காற்று, ஆப்ஷன் சி தண்ணீர், ஆப்ஷன் டி உணவு. சரியான விடை ஆப்ஷன் பி காற்று. வசன இருப்பிடம் எரேமியா பதினான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஒன்று. எந்த வம்சத்தார் கோவேறு கழுதைகளை சந்தைக்குள் கொண்டு வந்தனர்? ஆப்ஷன் ஏ தொகர்மா, ஆப்ஷன் பி இஸ்ரவேல், ஆப்ஷன் சி தெபீரியா, ஆப்ஷன் டி சமாரியா. சரியான விடை ஆப்ஷன் ஏ தொகர்மா. வசன இருப்பிடம் எசேக்கியேல் இருபத்தி ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ரெண்டு. காட்டு கழுதைகளோடே சஞ்சரித்தது யார்? ஆப்ஷன் ஏ நேபுகாத் நேச்சார், ஆப்ஷன் பி தரியு, ஆப்ஷன் சி பெல்தெசாத்சார், ஆப்ஷன் டி அகபு. சரியான விடை ஆப்ஷன் ஏ நேபுகாத் நேச்சார். வசன இருப்பிடம் தானியேல் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி மூன்று. தனித்து திரிகிற காட்டு கழுதையைப் போல் அசிரியரண்டைக்கு போனவர்கள் யார்? ஆப்ஷன் ஏ சமாரியர், ஆப்ஷன் பி இஸ்ரவேலர், ஆப்ஷன் சி எகிப்தியர், ஆப்ஷன் டி கானானியர். சரியான விடை ஆப்ஷன் பி இஸ்ரவேலர். வசன இருப்பிடம் ஓசியா எட்டாம் அதிகாரம் எட்டு மற்றும் ஒன்பது வசனங்கள். கேள்வி எண் இருபத்தி நான்கு. ஒருவனும் ஏறியிராத கழுதை குட்டியின் மேல் ஏறியவர் யார்? Option A Saul, option B தாவீது, ஆப்ஷன் சி இயேசு, ஆப்ஷன் டி மோசே.
சரியான விடை ஆப்ஷன் சி இயேசு. வசன இருப்பிடம் லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பதாம் வசனம் முதல் முப்பத்தி ஐந்தாம் வசனங்கள் வரை. கேள்வி எண் இருபத்தி ஐந்து. ஒரு கழுதை புதைக்கப்படுகிற வண்ணமாய் புதைக்கப்படுபவன் யார்? ஆப்ஷன் ஏ யோசியா, option B Ahab, option C Amon, option D Joachim. சரியான விடை ஆப்ஷன் டி யோயாக்கீம். வசன இருப்பிடம் எரேமியா இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினெட்டு மற்றும் பத்தொன்பது வசனங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேத வசனங்களை கற்றுக்கொண்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.